அக்கா, உன் நாத்தனா காரிவோ உன் மவளை இட்டுக்கிட்டு போயிட்டு இந்த கடத்தருவில் உள்ளதெல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்கிறாளுவோ. நீ கிறுக்கச்சி மாரி இங்கேயே நின்றுக்கிட்டு இருக்கிற எங்ககிட்ட வாயை பார்த்துக்கிட்டு. வாக்கா போய் அது என்னன்னு பார்ப்போம். அட்டி என்னட்டி சொல்றீங்க? எம்மா என்னத்தை வாத்திரத்தை கலப்பறாளோ பாரு. இவ ஏதோ ஒன்றும் தெரியாதா மாடு நட்டு இவ்வளோ இழுத்துட்டு போட்டாலோ பண்றதுக்கு அத்தை காரியெல்லாம். எல்லாம் அதை வாங்கி கொடு இதை வாங்கி கொடுன்னு எத்தனை லட்சம் கழிஞ்சதோ. இப்போ வந்து சொல்றா பாரு செய்யா மாடு. எட்டி வாங்கட்டி போவ நேரமா. அவ என்னத்தை பண்ணி தொலைச்சாலோ தெரியல இந்த கீதா. இந்த கீதாவுக்கு ஏன்டா இவன் வேலை தெரியல, பெத்தவங்கள்ட்ட கொடுக்கறதில்ல. என்ன காசு பணமா இருந்தாலும் நம்ம கிட்ட கொடுத்து வாங்கி கொடுமா, அவங்களுக்கு இதா இவங்களுக்கு அதை வாங்கி கொடுன்னு சொல்லலாமா? என்ன நான் பிரச்சனை பண்ணி வச்சுக்கிறா பாரு இந்த கிறுக்கச்சி. அதான் எக்கா எனக்கு டவுட்டா இருக்குது. இம்ம நேரம் நம்ம இங்க ஜாலியா இருக்கிறோமே, ஏதாவது இதுக்கு ஆப்பு வைக்கிற மாதிரி நம்ம நாத்தன கருவி ஏதாவது பண்ணி தொலைவாளோலேன்னு மனசுக்குள்ளேயே நினைச்ச மத்துக்க அத்தை மாரியே கரெக்டா சயா அக்கா சொல்லுது பாரு. ஏக்கா இவ்வளோலாம் வீட்டுல இருந்து காசுங்க ஒன்னுத்தையும் எடுத்துட்டு வராது, சும்மா கையை உருவிச்சுக்கிட்ட வந்தாளுக்கா. ஏக்கா அடுத்த வீட்டு சம்பளம் காசெல்லாம் இவ்வளவுக்கு செலவு பண்ணனே இவ்வளவுக்கு என்ன மத்துக்க, இவ்வளோ காசெல்லாம் இவ்வளோ வட்டிக்கு விட்டு போய்க்கிறாளுவோ. இவ்வளோக்கு இது தேவையாக்கா? இது எப்போ பாரு இதே பொறப்பா போயிட்டு இருக்குது இவ்வளோக்கு. எப்போ பாரு யார் என்ன வாங்கி கொடுப்பாங்க, வாங்கிட்டு போகலாம், ஓசியிலே வச்சுக்கலாம் எல்லாத்தையும்.